பரந்தூருக்கு பதிலாக யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் திருப்போரூர் அருகில் அரசுக்கு சொந்தமான தரிசு நிலம் ஐயாயிரம் ஏக்கர் இருக்கிறது. அந்த இடத்தில் இரண்டாவது விமான நிலையத்தை கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வருவதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று அவர் தன்னுடைய அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே போல மறு அருகிலே கொண்டு வந்தால் அது பெரும்பாலான கிராமவாசிகளுக்கும் விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், ஆனால் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் அரசினுடைய இடமே ஐயாயிரம் ஏக்கர் தரிசு நிலமாக இருக்கின்றது. எனவே திருப்போரூரை கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் சென்னை மீனம்பாக்கத்திலிருந்து பரந்தூருக்கு தூரம் அதிகம். ஆனால் மீனம்பாக்கத்திலிருந்து திருப்போரூருக்கு தூரம் குறைவு. மீனம்பாக்கத்தையும் திருப்போரூரையும் மெட்ரோ மூலமாக எளிதாக இணைத்து விட முடியும். எனவே இந்த இரண்டு விமான நிலையங்களையும் இணைப்பது உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் எளிதாக இருக்கும் என்பதனால் இதைத்தான் தேர்வு செய்ய வேண்டும் எனவும் பாமக சார்பில் கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார்.